நமது மாநில மரத்தை நடுவதற்காக வந்திருக்கிற அனைவரையும் மனதார வரவேற்று மகிழ்கிறோம். நாங்கள் சென்னையில் தலைமை செயலாளர் சந்தித்த போது உடனடியாக அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பி உடனடியாக இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். செப்டம்பர் முதல் தேதி பனை விதை சேகரிப்பை நம்ம இது கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்களே பனை மரத்தடியில போய் நின்று அந்த பனை விதையை கலெக்ட் பண்ண போட்டோ வந்து வந்துச்சு. அது பிறகுதான் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னு தெரியும் எல்லாருக்கும். அது எல்லா பத்திரிகையிலையும் அது பிரசுரமாக வந்துச்சு அந்த படத்தோட. அவங்க கூட என்ன கேட்டாங்க, எல்லாம் கலெக்டர் எல்லாம் போய் பனை விதையை தொட வச்சு கலெக்ட் பண்ண வச்சுட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க. நம்ம மாநில மரத்தை இன்னைக்கு வந்து எல்லா அனைத்து துறை அதிகாரிகளும் இதுல இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எவ்வளவு பனை விதை கலெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அட்டவணை போட்டிருந்தாங்க இந்த மாவட்டத்துல. இந்த அட்டவணையை தான் நாங்க மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சு இதை மாதிரி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம். அதே போல எல்லா மாவட்டங்களும் இருந்ததுக்கு இதுக்கு வந்து கரூர் ஒரு ஒரு முதன்மையான மாவட்டம். அது ஒரு அவங்க முன்னுதாரணமான மாவட்டமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. எங்களோட பணியை வந்து மிக இலகுவாக மேற்கொள்வதற்கு இந்த ஒரு கோடி பனைங்கும் போது பெரிய பிரமிப்பா தெரியும் ஒரு கோடி அப்படிங்கிறது. ஆனா அது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரிச்சு பண்ணும்போது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் விதை விதைச்சாவே ஒரு கோடியை நம்ம ரீச் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்ப மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள், மற்ற அரசியல் கட்சியில வந்து நம்ம இந்த எப்படின்னா அமைச்சர்கள் எல்லாம் போய் நம்ம முன்னாடியே தேதி வாங்கிக்கிட்டு நம்ம போய் கேட்டு அவங்கள்ட்ட வர சொல்லணும், நம்ம எம்எல்ஏ இருந்தா யாரா இருந்தாலும். ஆனா நாங்க ஒரு தேதியை வரிசையா போட்டுட்டோம். இந்த செப்டம்பர் மாதத்துல சனி ஞாயிறு முழுவதும் ஒரு பெரிய ஒரு எட்டு நாளைக்கு போட்டுட்டு அந்த தேதியில நீங்க போய் வாங்கினா எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அவங்க வந்து நம்ம மாநில மரத்தை விதைக்கிறதுக்கு நாங்க தாராளமா வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துல வந்து நம்ம சுற்று சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை.